Praise Lord. Zion T V நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்நாளில் உங்கள் சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்கிறார் என்ற தலைப்பிலே தியானிக்க போகிறோம். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பார்க்க போகிறோம். அந்த இடத்திலே அன்னாளை பற்றி நாம் பார்க்கலாம். இங்கே எல்கானா என்ற ஒரு மனுஷனுக்கு இரண்டு மனைவிகள் இருக்கிறார்கள். ஒருத்தி பெயர் பெனின்னாள், இன்னொருத்தி பெயர் அன்னாள். பெனினாளுக்கு குழந்தைகள் இருக்கிறது, அன்னாளுக்கு குழந்தை இல்லை. இந்த சமயத்தில் இவர்கள் வருஷந்தோறும் அவர்கள் சீலோவிலேயே கர்த்தரை பணிந்து கொள்வதற்காக வருடந்தோறும் அவர்கள் பலி செலுத்தி வருகிற வருஷமாக இருந்த பொழுது அங்கே அன்னாள் அழுது கொண்டிருக்கிறாள். ஒன்று ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே அவள் புருஷனாக எல்கானா அவளை பார்த்து, அன்னாளே, ஏன் அழுகிறாய்? ஏன் சாப்பிடாதிருக்கிறாய்? ஏன் சஞ்சலப்படுகிறாய்? பத்து குமாரரை பார்க்கிலும் நான் உனக்கு அதிகம் அல்லவா என்றான். பாருங்க, பெனினாளுக்கு குழந்தைகள் இருக்கிறது, ஆனால் அன்னாளுக்கு குழந்தை இல்லாத போது அவள் அழுது கொண்டு சாப்பிடாதபடிக்கு அந்த பலிபீடத்துக்கு முன்பாக மிகவும் துக்கமடையார்களாள். அந்த சமயத்தில் அன்னாளுடைய கணவனாக எல்கானா அவளை கேட்கிறார். ஆனால் அவள் ஏதும் சொல்லாதபடிக்கு அவள் ரொம்ப மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்கிறாள். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் நம்ம பார்ப்போமானால், அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, பாருங்க, மனம் கசந்து அழுது மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்றார். என்னென்ன விண்ணப்பம் பண்றா, என்ன சொல்றா, அந்த விண்ணப்பத்தில தேவனை நோக்கி என்ன விண்ணப்பத்தை செய்கிறாள் என்று நம்ம பார்த்தோமானால், சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளை கொடுத்தால் அவன் உயிரோடுக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலைமேல் சவரன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள். ஒரு பொருத்தனையோடு குழந்தை வேண்டும் என்று கேட்கிறார். அந்த குழந்தை அவளுக்கல்ல, தேவனுக்கே ஒப்படைக்க வேண்டும் என்று கேட்கிறார். உம்முடைய அடியானின் சிறுமையை என்ன பண்ண கண்ணோக்கி பாரு. ஆனா அதுக்கு முன்னாடி ஒன்னாம் அதிகாரத்திலே கர்த்தர் ஐந்தாவது வசனத்துல கர்த்தரோ அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தார். கர்த்தர் தான் அவருடைய கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார். ஒருவேளை அவருடைய நோக்கம் என்ன, அவருடைய திட்டம் என்ன? ஒரு நல்ல அவளுடைய கருவிலிருந்து ஒரு கரு உருவாக வேண்டும் என்றால் அந்த கரு நல்ல ஒரு தீர்க்கதரிசியாக ஒரு மகனாக உருவாக வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கலாம். ஆகையினால் அவள் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார். ஆனால் இவள் பதினோராவது வசனத்திலே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளின் மறவாமல் நினைத்திருக்க மறவாமல் என நினைங்க, உம்முடைய அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளை கொடுத்தால், குறிப்பா கேட்கிறா, ஒரு ஆண் பிள்ளை கொடுத்தால் அவன் உயிரோடுக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன் அப்படின்னு பொருத்தனை பண்ணிக்கிறார். அதே போல் அவள் நீண்ட நேரம், பன்னிரெண்டாவது வசனம் சொல்லப்படுகிறது, அவள் கர்த்தருடைய சந்நிதியில் வெகு நேரம் விண்ணப்ப பண்ணுகிற போது, வெகு நேரம், எவ்வளவு நேரம் ஜெபம் பண்ணாலும் நேரமே சொல்ல, வெகு நேரம் வெகு நேரம் என்று சொல்லப்படுகிறது. நாம் ஜெபிக்கிறோம், ஒரு மணி நேரம் ஜெபிக்கணும், ரெண்டு மணி நேரம் ஜெபிக்கணும், அல்லது ஐந்து நிமிடம் ஜெபிக்கலாம், பத்து நிமிடம் ஜெபிக்கலாம். ஆனால் அன்னாள் தனக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று ஒரு தனி நபர் அவள் கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்யும் பொழுது அவள் எவ்வளவு நேரம் ஜெபம் பண்ணான்னு சொல்லி பார்த்தால் வெகு நேரம் ஜெபித்தாள் என்று நம்ம பார்க்கிறோம். இங்கே ஜெபம் என்பது தேவனோடு பேசுவது, தேவனிடம் நம்மளுடைய வேண்டுதலை கேட்பது, தேவனோடு நம்மை ஒப்புரவாக்குவது, தேவனோடு நம்முடைய வேண்டுதலுக்கு விடுதலை தருவது, தேவனோடு நாம் எப்பொழுதும் அவரோடு இருக்க வேண்டும், அவருடைய சன்னிதானத்தை விட்டு விலகாதபடி இருப்பதுதான் ஜபம். இந்த ஜபம் என்பது வெகு நேரம் இருக்கலாம் அல்லது ஒரு குறிப்பிட்ட நேரமாக கூட இருக்கலாம். ஆனால் அவளுடைய அழுகையெல்லாம் தனக்கு ஒரு குழந்தை வேண்டும், ஒரு ஆண் குழந்தை தான் வேண்டும், அந்த ஆண் குழந்தை உமக்கென்றே நான் கொடுக்கிறேன் என்று பொருத்தனை செய்யும் பொழுது அந்த பொருத்தனையை கர்த்தர் பார்க்கிறார். இந்த வெகுநேர ஜபத்தை ஏலி பார்க்கிறார். அப்போ ஏலி சொல்றார், உன் குடியை உன்னை விட்டு விலக்கு என்றான். அதற்கு அன்னாள் பிரதியுத்தரமாக, அப்படியே இல்லை என் ஆண்டவனே, நான் மனலேசமுள்ள ஸ்திரீ, நான் திராட்சை ரசமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை, நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன். எப்படி? ஒன்று வெகு நேரம் ஜெபித்தாள், ரெண்டாவது அவள் என்ன சொன்னால் தன்னுடைய இருதயத்தை ஊற்றிவிட்டாள். மூன்று காரியம் அங்க நடைபெறுகிறது. ஒன்று, பொருத்தனை பண்ணினாள், ரெண்டாவது வெகு நேரம் ஜெபித்தாள், மூன்றாவது தன் இருதயத்தை ஊற்றிவிட்டாள் என்பதை பார்க்கிறோம். பாருங்க, இந்த ஜெபங்கள் எப்படியாக அவர்கள் கர்த்தர் கேட்கிறார் என்பதற்கு இவர் எப்படிப்பட்ட ஜெபங்கள் அவள் ஏறெடுக்கிறாள் என்பதை நம்ம பார்க்கிறோம். அவர்கள் உதடு மட்டும்தான் அசைந்துச்சான். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்திலே சொல்றாரு, அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள். எப்படி? இருதயத்தில் பேசினாள். அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை. ஆகையால் அவள் வெறித்திருக்கிறாள் என்று ஏலி நினைத்தாள். பாருங்க, விண்ணப்பம் செய்து எப்படி கேட்கிறாள்? இருதயத்தில் பேசினாளாம். ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையை கூட நம்மளால் அறிய முடியும். தேவனாகிய பிள்ளைகள் எது எந்த விண்ணப்பத்தை வைத்தாலும் இருதயமாக அந்த விஷயத்தை இருதயத்தோடு விசுவாசத்தோடு கேட்கிற பொழுது தேவன் கண்ணோக்கி பார்க்கிறார். ஆம் பிரியமானவர்களே, பாரு, அவர்கள் சத்தம் கூட கேட்கலையா, உதடு மாத்திரம்தான் அசைந்தது என்று நம்ம பார்க்கிறோம். இப்படிப்பட்ட இந்த ஜெபத்தை கேட்ட தேவன் அந்த அன்னாளுக்கு ஒரு குழந்தையை கொடுக்கிறார். குழந்தையை கொடுத்து அந்த குழந்தை ஒவ்வொரு வருடமும் அவங்க கணவன் மனைவி பிள்ளைகள் எல்லாரும் வருஷந்தோறும் அந்த சீலோவிலே பலியிட ஒரு வருஷந்தோறும் பண்டிகைக்காக போய் வருகிற ஒரு வருஷமாக இருந்தது. அந்த சமயத்தில் அவர்கள் குழந்தையை அழைத்து ஒரு வருடம் கழித்து அழைத்து சென்று போகிறார்கள். அங்கே அன்னாள் கேட்கிறார் தன்னுடைய கணவனை. என்னன்னு கேட்கிறார் சொன்னால், அன்னாள் எல்கனா என்பவன் கர்த்தருக்கு வருஷாந்தோறும் செலுத்தும் பலியை தன் பொருத்தனையும் செலுத்தும்படியாக தன் வீட்டார் அனைவரோடு கூட போனான். அன்னாள் கூட போகவில்லை. அவள் பிள்ளை பால் மறந்த பின்பு அவன் கர்த்தரின் சந்நிதியில் காணப்படவும் அங்கே எப்போதும் இருக்கவும் நான் அவனை கொண்டு போய் விடுவேன் என்று தன் புருஷனிடத்தில் சொன்னாள். அப்பொழுது அவள் புருஷனாக எல்கானா அவளை நோக்கி, நீ உன் இஷ்டப்படி செய்து அவனை பால் மறக்க பண்ண மட்டும் இரு, கர்த்தர் தம்முடைய வார்த்தையை மாத்திரம் நிறைவேற்றுவாராக என்றான். அப்பொழுது அப்படியே அந்த ஸ்திரீ தன் பிள்ளையை பால் மறக்க பண்ண மட்டும் அதற்கு முலை கொடுத்தாள். பாருங்க, பால் குடிக்கிற குழந்தையை அவள் அழைக்காதபடிக்கு பால் மறந்த பிறகு தன்னை குழந்தையை அழைத்து செல்லலாம் என்று அவள் இருந்து விட்டாள். அந்த குழந்தை குறைஞ்சது ஒரு நம்ம அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசு வரைக்கும் கூட ஒரு குழந்தை பால் குடிக்கும். அப்போ ஒரு அஞ்சு வயசாக இருக்குமோ இருந்த காலத்தில் அந்த குழந்தைக்கு பால் மறக்க செய்து அந்த குழந்தையை ஏலி என்னிடத்தில் கொண்டு போய் விடுகிறாள். ரெண்டாம் அதிகாரம் அவள் எப்படி ஒரு விண்ணப்பத்தை பண்ணுகிறாள் பாருங்கள். ஒன்றாவது வசனம், ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். அப்பொழுது அன்னாள் ஜபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது. ஏன்னா அவ கேட்ட ஒரு ஜபத்திற்கு ஒரு ஆண் குழந்தை கொடுத்தாள். என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகஞ்சரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, உம்முடைய ரட்சிப்பினால் சந்தோஷப்படுகிறேன். கர்த்தரை போல பரிசுத்தமுள்ளவர் இல்லை, உம்மை அல்லாமல் வேறொருவரும் இல்லை, எங்கள் தேவனைப் போல் ஒரு கன்மலையும் இல்லை. இனி மேட்டிமையான பேச்சும் பேசாதிருங்கள், அகந்தையான பேச்சு உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். கர்த்தர் ஞானமுள்ள தேவன். பலவான்களின் வில் முறிந்தது, தள்ளாடினவர்களோ பலத்தினால் இடைக்கட்டிப்பட்டார்கள். திருப்தியா இருந்தவர்கள் அப்பத்துக்காக கூலி வேலை செய்கிறார்கள், பசியா இருந்தவர்களோ இனி பசியா இரார்கள். மலடியா இருந்தவர்கள் ஏழு பெற்றார்கள், அநேக பிள்ளைகள் பெற்றவளோ பலட்சியம் பட்டாள். கர்த்தர் கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவருமாயிருக்கிறார். அவரே பாதாளத்தில் இறங்கவும் அதிலிருந்து ஏறவும் பண்ணுகிறவர். கர்த்தர் தரித்திரரும் அடைய செய்கிறவரும் ஐஸ்வர்யரும் அடைய பண்ணுகிறவருமாயிருக்கிறார். அவர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமானவர்.
அவர் சிறியவனை புழுதிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கும் பண்ணுகிறார். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவர், அவரே அவைகள் மேற் பூச்சக்கரத்தை வைக்கிறார். அவர் தமது பரிசுத்தவான்களின் இப்படி பத்து வசனங்கள் வரை முப்பத்தி ஏழு ஜபங்கள் வைக்கிறார். முப்பத்தி ஏழு ஜபங்கள். ஒவ்வொரு வசனத்துக்கும் எவ்வளோ அழகா அந்த கர்த்தருடைய வசனத்தை சொல்லி சொல்லி அவரை உயர்த்தி மகிமைப்படுத்துகிறார் பாருங்க. அதான் சொல்ற, அவர் சிறியவனை புழுதிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்கள் அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் பண்ணுகிறார். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவர்கள், அவரே அவைகள் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார். அவர் தமது பரிசுத்த வான்களின் பாதங்களை காப்பார். துன்மார்க்கர் இருளிலே மௌனம் ஆவார்கள். பலத்தினால் ஒருவனும் மேற்கொள்வதில்லை. கர்த்தரோ கர்த்தரோடு வழக்காடுபவர்கள் நொறுக்கப்படுவார்கள். வானத்திலிருந்து அவர்கள் மேல் முழங்குவார்கள். கர்த்தர் பூமியின் கடையாந்திரங்களை நியாயம் தீர்த்து தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு பலன் அளித்து தாம் அபிஷேகம் பண்ணின கொம்பை உயர பண்ணுவார் என்று துதித்தாள் அப்படின்று பார்க்கிறோம். துதிக்கிறார். தமக்கு கொடுத்த அந்த குழந்தையை கொடுத்த அந்த குழந்தைக்காக அவர் துதித்து அழகான ஒரு ஜபத்தை அந்த பலிபீடத்திற்கு முன்பாக அவர் வைக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். இப்படி அவர் ஒரே ஒரு தனி மனிதனாக தன்னை அழுது கண்ணீர் விட்டு தன்னுடைய குழந்தைக்கு ஒரு பொருத்தனை பண்ணி வெகுநேர ஜெபித்து கர்த்தருடைய கர்த்தரிடத்திலே தன் இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கும் போது சாமுவேல் குழந்தை பிறந்தான் என்பதை நான் பார்க்கிறோம். ஒரு பெரிய தீர்க்கதரிசியாய் ஆனான் என்பதை பார்த்தோம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிங்க. அடுத்தபடியாக இன்னொரு ஒரு ஜெப குறிப்பில சாலோமன் ராஜாவை பத்தி நம்ம பார்க்கலாம். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே நாம் பார்ப்போமானால், சாலமோன் ஒரு ஆலயத்தை கட்டுகிறார். அந்த ஆலயத்திலே பல உயர்ந்த கற்களாலும் பல விலை உயர்ந்த பொருட்களாலும் கட்டப்பட்டு அந்த இடத்திற்கு வந்து அவர் தேவனை நோக்கி ஜெபிக்கும் பொழுது என்னென்ன விண்ணப்பங்களை வைத்தார் என்பதை பார்க்கும்போது எட்டு விண்ணப்பங்களை வைக்கிறார். எட்டு விண்ணப்பங்களை. முதலாவது இருபத்தி எட்டாவது வசனத்திலே பொதுவான ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார். இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது வசனங்களை பார்த்தீங்கன்னா பொதுவான ஒரு ஜெப குறிப்பு வைக்கிறார். என் தேவனாகிய கர்த்தாவே, உமது அடியேன் இன்று உமது சந்நிதியில் செய்கிற விண்ணப்பத்தையும் மன்றாட்டையும் கேட்டு உமது அடியேனுடைய விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் திருவுளத்தில் கொண்டருளும். உமது அடியேன் இவ்விடத்திலிருந்து செய்யும் விண்ணப்பத்தை கேட்கும்படி என்னுடைய நாமம் விளங்கும் என்று நீர் சொன்ன ஸ்தலமாகிய இந்த ஆலயத்தின் மேல் உம்முடைய கண்கள் இரவும் பகலும் திறந்திருப்பதாக. பாருங்க, நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் ஆலயத்திலிருந்து அவர்கள் கண்கள் திறந்திருக்க வேண்டும் என்று சாலோமோன் கேட்கிறார். உமது அடியானும் இந்த ஸ்தலத்திலே விண்ணப்பம் செய்ய போகிற உமது ஜனமாகிய இஸ்ரவேலும் பண்ண ஜெபத்தை கேட்டருளும். பாருங்க, இஸ்ரவேல் செய்யப்படுகிற ஜபத்தையும் கேட்கணும் அப்படின்னு ஜெபிக்கிறார். பரலோகமாகிய உம்முடைய வாசஸ்தலத்திலே அதை நீர் கேட்பீராக, கேட்டு மன்னிப்பீராக. எட்டு ஜப குறிப்புகளை சொல்கிறார். அது எப் யாருக்கெல்லாம் ஜப குறிப்பு, எப்படி வருவார்கள், என்ன செய்ய வேண்டும் என்று ஜப குறிப்பு சொல்கிறார். முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டுல துன்மார்க்கனுக்கும் நீதிமானுக்கும் எப்படி அவர் ஜெபி ஜெபி அவர்கள் வந்து ஜெபித்தால் நீதி செய்ய வேண்டும் என்று, நியாய தீர்ப்பு செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். பாருங்க, அவர் கடைசி முப்பத்தி ரெண்டாவது வசனத்திலே கடைசி பகுதியில நீதிமானுக்கு அவனுடைய நீதிக்கு தக்கதாய் செய்து அவனை நீதிமானாக்கவும் தக்க தக்கதாய் உமது அடியாரை நியாய தீர்ப்பாராக. நியாய தீர்க்கணும்னு சொல்றாரு, நீதிமானும் துன்மார்க்கனும். அடுத்து ஒரு ஜப குறிப்பு வைக்கிறார். ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்துல இருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும். யாருக்குன்னு சொன்னா இது வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காக ஒரு ஜப குறிப்பை வைக்கிறார். முப்பத்தைந்து முப்பத்தி ஆறு. அவர்கள் உமது விரோதமாய் பாவம் செய்ததினால் வானம் அடைப்பட்டு மழை பெய்யாதிருக்கும் பொழுது அவர்கள் இந்த ஸ்தலத்திற்கு நேராக விண்ணப்பம் செய்து உம்முடைய நாமத்தை அறிக்கை பண்ணி தங்களை தேவரீர் கிளேசப்படுத்துகையில் தங்கள் பாவங்களை விட்டு திரும்பினால் பரலோகத்தில் இருக்கிற தேவரீர் கேட்டு உமது அடியாரும் உமது ஜனமாகிய இஸ்ரவேலும் செய்த பாவத்தை மன்னித்து அவர்கள் நடக்க வேண்டிய நல்வழியை அவர்களுக்கு போதித்து தேவரீர் உமது ஜனத்திற்கு சுதந்திரமாக கொடுத்த உமது தேசத்தில் மழை பெய்ய கட்டளையிடுவார். மழை மழை பெய்யணும்னு சொன்னா அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த ஸ்தலத்துல இந்த ஆலயத்திலே அவர்கள் உம்மை நோக்கி ஜெபித்தா என்ன செய்யணுமா, அவருக்கு நல்வழிப்படுத்தி அவர்களுக்கு போதித்து சுதந்திரமாக கொடுத்த இந்த தேசத்திற்கு என்ன செய்யணுமா, மழையை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறார். நாலாவது ஜெப குறிப்பு என்னன்னு சொன்னாக்கா ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழுலேருந்து நாற்பது வரைக்கும் என்ன சொல்ற, பஞ்ச காலத்தில் முப்பத்தி ஏழுலேருந்து நாற்பது வரைக்கும் என்ன சொல்றாரு, பஞ்சம் தேசத்தில் பஞ்சம் உண்டாயிருக்கும் போது, கொள்ளை நோய் உண்டாயிருக்கும் போது, வறட்சி, சாவி, வெட்டுக்கிளி, பச்சைக்கிளி உண்டாயிருக்கும் போது, அவர்கள் சத்துருக்கள் தேச பட்டணங்களை முற்றுகை போடுகிற போதும், யாதொரு வாதையாலும் யாதொரு வியாதிகளும் வரப்பொழுதும் உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேல் அனைவரும் எந்த மனுஷனாலும் தன் இருதயத்தின் வாதையை உணர்ந்து இந்த ஆலயத்தை நேராக தன் கையை விரித்து செய்யும் சகல விண்ணப்பத்தையும் சகல வேண்டுதலையும் உம்முடைய வாசத்தலமாகிய பரலோகத்தில் இருக்கிறீர் தேவரீர் கேட்டு மன்னித்து தேவரீர் எங்கள் பிதாக்களுக்கு கொடுத்த தேசத்தில் அவர்கள் உயிரோடுக்கும் நாளெல்லாம் உமக்கு பயப்படும்படி தேவரீர் ஒருவரே எல்லா புத்திரன் இருதயத்தையும் அறிந்து அறிந்திரவராதலால் நீர் அவனவன் இருதயத்தை அறிந்திருக்கிறபடியே அவனவனுடைய வழிகளுக்கு தக்கதாக செய்து அவனவனுக்கு பலன் அளிக்கணும் பலன் அளிக்கணும். அதாவது அந்த ப அந்த பஞ்ச காலம், கொள்ளை நோய், வறட்சி, வெட்டுக்கிளி இப்படிப்பட்ட சத்துருக்கள் இந்த தேசத்தில் வரும்பொழுது அந்த ஜனங்கள் உணர்ந்து உம்மை நோக்கி வேண்டுதல் செய்யும் பொழுது நீர் அவர்களுக்கு பலன் அளிக்க வேண்டும் என்று நாலாவது ஜப குறிப்பாய் அவர் கேட்கிறார். ஐந்தாவது ஜப குறிப்பு, அந்நிய ஜாதிகள் வேண்டினால் கூட கர்த்தர் என்ன செய்யணுமா? அவர்களுக்கு வேண்டுதலை கேட்க வேண்டும் என்று ஒரு ஜெப குறிப்பை வைப்பார். நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஐந்தாவது வசனத்திலே அவர் சொல்றார், நீர் உம்முடைய ஜனங்களை அனுப்பும் வழியில அவர்கள் தங்கள் சத்துருக்களோடு யுத்தம் பண்ண புறப்படும் போது நீ தெரிந்து கொண்டப்பட்ட இந்த நகரத்துக்கும் உம்முடைய நாமத்துக்கும் நான் காட்டின ஆலயத்திற்கு நேராக கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினால் பரலோகத்தில் இருக்கிற தேவரீர் அவர்கள் விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் கேட்டு அவர்கள் நியாயத்தை விசாரிப்பாராக. பாவம் செய்யாத மனுஷன் இல்லையே, ஆகையால் அவர்கள் உமக்கு விரோதமாய் பாவம் செய்து இந்த பாவத்திற்காக அவர்கள் உணர்வடைந்து அவர்கள் ஜெபிக்கும் போது அவர்கள் ஜெபத்தை கேட்டு என்ன செய்யணுமா? அவர்கள் ஜெபத்துக்கு வேண்டுதல் கண்டிப்பா அவர் என்ன செய்யணும்னு சொல்றாரு. எல்லாவற்றையும் கேட்க வேண்டும் என்று ஒவ்வொரு ஒன்றுக்கும் ஜெபிக்க சொல்றார். ஜெபித்தால் அதுக்கு பலன் கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார். இப்படிப்பட்ட ஒவ்வொரு ஜெப குறிப்பு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இதுல ஃபுல்லாவே ஒரு ஜெப குறிப்பே நிறைஞ்சிருக்கிறது. அடுத்தது ஆறாவது ஜெப குறிப்பு என்னன்னு சொன்னு பார்த்தா, சத்துருக்களோடு புறப்பட பண்ணும் பொழுது அந்த சத்துருக்களோடு புறப்பட பண்ணுகிற ஜனத்திற்கு கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணும் பொழுது நீர் அவருடைய நியாயத்தை விசாரிக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஏழாவது காரியம் நாற்பத்தி ஆறுல இருந்து ஐம்பது வரைக்கும் சொன்னா, சிறைப்பட்டு போன தேசத்தில் இருக்கிற ஜனங்கள் உம்முடைய ஆலயத்திற்கு வந்து ஜெபித்தா என்ன செய்யணுமா? நீ நியாயத்தை விசாரித்து இரக்கத்தை என்ன செய்யணுமா? கிடைக்க பண்ணுவீராக. எல்லாமே பார்த்தீங்கன்னா அவர் ஒவ்வொரு ஜனங்கள் செய்கிற ஒவ்வொரு ஜபத்திற்கு பதில் கொடுக்க வேண்டும் என்று அங்கே ஜெபிக்கிறார். இப்படியாக நம்மளுடைய ஜனங்கள் நம்முடைய வேண்டுதல் எல்லாம் கேட்கப்பட வேண்டும் என்று கடைசியாக ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூன்றாவது வசனத்திலே பார்த்தால், அவர்கள் எகிப்து என்கிற இருப்பு இருப்பு காலவாயன நடுவிலிருந்து தேவரீர் புறப்பட பண்ணின உம்முடைய ஜனமும் உம்முடைய சுதந்திரம் இருக்கிறார்களே, அவர்கள் உம்மை நோக்கி வேண்டிக் கொள்வதின் எல்லாம் தேவரீர் அவர்களுக்கு செய்யும்படி உம்முடைய கண்கள் உமது அடியானின் வேண்டுதலுக்கும் உமது ஜனமாகிய இஸ்ரவேலின் வேண்டுதலுக்கும் திறந்திருப்பதாக. கடைசியா என்ன சொல்றார் பாருங்க, அதான் சொல்றார், உங்க கண்கள் எப்போதும் எங்களுக்காக என்ன செய்திருக்கணும்? பார்த்துனே இருக்கணும், எங்கள் ஜெபத்தை நீ கேட்டுன்னு கேட்டுனே இருக்கணுன்றதை சொல்றார். இப்படியாக ஒவ்வொரு ஜெப குறிப்பையும் கர்த்தராகிய ஆண்டவர் நம்மளுக்கு சொல்லி கொடுக்கிற ஒவ்வொரு ஜெபத்திற்கும் கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்கிறவர், கர்த்தர் நம் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறவர், கர்த்தர் நம் ஜெபத்திற்கு விசாரிக்கிறவர், கர்த்தர் நம் ஜெபத்திற்கு வேண்டுதலை நிறைவேற்றுகிறவர். அவரோடு எப்போதும் நம்ம உறவாடி கொண்டு இருப்பதற்காக தான் நம்முடைய ஜெபம் கண்டிப்பாக கர்த்தரோடு இருக்க வேண்டும். யாரெல்லாம் வேதத்தில் ஜெபித்தார்களோ ஜெயம் பெற்றார்கள். அப்படியே நாம் ஜெயம் பெற்ற பிள்ளைகளாக இருப்போமானால் கர்த்தரை நோக்கி எந்த வேண்டுதலும் விசுவாசத்தோடு கேட்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நம்மளுக்கு சமீபமாக இருந்து நம்ம வேண்டுதலை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வசனங்கள் முழுமையாக நாம் ஏற்றுக்கொண்டு ஒவ்வொருவரும் ஜெபிக்க, அன்னாளை போல ஜெபிக்க, சாலமனை போல ஜெபிக்க ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்வோமாக. கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதித்து இந்த வசனங்களுக்காக கர்த்தரை நோக்கி ஒரு வேண்டுதலை நம்ம வைப்போமாக. கர்த்தாவே, இந்த நேரத்தை கொடுத்த கிருபைக்காக நன்றி ஏசப்பா. அப்பா, அன்னாளுக்கு கொடுத்த அப்பா அவர்கள் அழுது ஜெபம் பண்ணி அப்பா அவர்கள் கொடுத்த சாமுவேல் தீர்க்கதரிசியை போல தகப்பனே அவருடைய ஜெபத்தை கேட்டு நீர் ஒரு ஆண் பிள்ளை கொடுத்து உம்மை துதித்தார்களே தகப்பனே. சாலமன் ராஜா அப்பா ஒரு ஆலயத்தை கட்டி ஜனங்களுக்காக ஆண்டவரே எல்லா காரியங்களும் வேண்டுதலையும் நிறைவேற்ற வேண்டும் என்று உம்மை நோக்கி வேண்டுதல் செய்யும் போது நீர் அவர் ஜெபத்தை கேட்டீரே தகப்பனே. அப்படியே எங்கள் ஜெபத்தையும் தகப்பனே எங்கள் வேண்டுதலையும் கேட்க முடியுமா? கர்த்தர் தாமே இந்த வசனங்களெல்லாம் ஆசீர்வதித்து எங்களையும் ஆண்டவரே எங்கள் ஜெபங்களையும் ஏறெடுத்து எங்கள் பதில் தர வேண்டுமா நம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ராஜா. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.
Yeah.